இருக்கிறார்கள். அப்ப கொடி ஏற்றுவதற்கிறது இது நாதாக்களுடைய காலத்திலே நடைபெற்றதுதான். ஆனால் இந்த காலத்திலேயும் கொடியை தேசிய கொடியாகவும் கட்சி கொடியாகவும் ஏற்றி வருகிறார்கள், போற்றி வருகிறார்கள். ஆனால் சாதாரணமாக அதை நான் நினைத்து விடக்கூடாது. அது ஒரு குறிப்பிட்ட ஒரு கோலத்திலே வரக்கூடிய நேரத்தில் அதுக்கு ஒரு கண்ணியம் வந்து விடுகிறது. இவ தேசிய கொடியத்துக் கொண்டால் மூணு கலர் இருக்கிறது, சாதாரண துணிதான். அதாவது காவி நிறத்தில் ஒன்று, வெள்ளை கலரில் ஒன்று, பச்சை கலர் ஒன்று, அதில் ஒரு சக்கரம் என்னது அசோக சக்கரம் வந்து இருக்குது. இதுதான் கொடி. இது சாதாரணமாக இருக்கக்கூடிய துணியாக இருக்கும்போது அதுக்கு மரியாதை இல்லை. அதே நேரத்தில் அது ஒரு கோலம் எடுத்து அது கொடியுடைய கோலத்தில் இருக்கக்கூடிய நேரத்தில் அதற்கு நாம் மரியாதை செய்ய வேண்டும். நம்முடைய தேசியத்தினுடைய கொடியை இப்போ எஸ்கூலா கொடியை தேசிய கொடி வணக்கம் என்று சொன்ன வணங்குறானோ, நாம வணங்கி அல்லாவை தவிர வேற யாரையும் நம்ம என்ன செய்யக்கூடாது, வணங்கக்கூடாது. நம்ம மரியாதை செய்யலாம். அதுக்கு மரியாதை அவமானமாக ஏதாவது செய்தால் அரசாங்கத்திலே அவனுக்கு பெரிய தண்டனை, நாட்டுக்கு துரோகி என்று அவனுக்கு செய்ய தண்டனை கொடுக்கப்படுகிறது. ஆனால் சாதாரணமான ஒரு கொடிதான், சாதாரண ஒரு கொடியாக இருந்தாலும் அந்த துணியை ஒரு கோலத்தை ஏற்படுத்தி அதில் சக்கரத்தை வைத்து விட்டால் அது தேசிய கொடி. அதை ஒருவன் அவமானம் செய்தால், அதை எரித்தால், பெட்ரோல் ஊற்றி எரித்தாலோ அல்லது காலை போட்டு கீழே மிதித்தாலோ அது தேசத்துக்கே துரோகம் செய்தவனாக ஆகிறான். அதே போல கட்சி கொடியை இதே மாதிரி செய்தால் அந்த கட்சியை விட்டு அவன் நீக்கப்பட்டு கட்சிக்கே அவன் துரோகம் செய்தவனாக ஆகிறான். அதே மாதிரி தான் நம்முடைய நாதாக்களுடைய கொடி இருக்கிறதை, இதுவும் இந்த நாதாக்களுடைய கொடி என்ற ஒரு கோலத்தை வரக்கூடிய நேரத்தில் அதற்கு நாம் மரியாதை செய்வது நமக்கு கடமையாக இருக்கிறது. அதை தொட்டு முகர்வது, அதை நாம் தலையிலே வைப்பது, அதற்கு மரியாதை செய்வது எல்லாம் நமக்கு கடமையாக ஆகிவிடுகிறது. அப்ப மரியாதை செய்யாமல் போனால் போய் தொலைங்கள், ஆனால் அதை அவமானப்படுத்தினால் அதற்கு தண்டனை கிடைக்கிறது. இதை நம்முடைய முன்னோருடைய சரித்திரத்திலே வாழ்க்கையிலே எத்தனையோ பேர் கௌசலாத முஹீத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்களுடைய கொடிக்கு மேலே மூத்திரம் பேஞ்சு கடைசியில் அவர் ரத்த ரத்தமாக வந்து செத்ததாக நாம் சரித்திரத்தை கேள்விப்பட்டிருக்கிறோம். அதே போல் அந்த கொடியை இவர்கள் அவமானம் செய்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் கொடிய வேதனை இந்த உலகத்திலே காட்டப்பட்டிருக்கிறது. ஆகையினாலே நாதாக்களுடைய தினத்தை கொண்டாடும் முகமாக அவர்களுக்காக வேண்டி கொடி ஏற்றுவதற்கிறது. இதுவும் நம்முடைய மார்க்கத்திலே அனுமதி அளிக்கப்பட்டதாக இருந்து கொண்டிருக்கிறது. இது நாதாக்கள் செய்த வழி, மூமின்களுடைய வழி. அவை இதுவும் கூடாது, இது பிதத்து என்று சொன்னால் அவர்கள் நம்முடைய வழியிலே இல்லை, வேற ஏதோ ஒரு வழியிலே தான் போய் கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி தான் கபர்களுக்கு பூ போடுவது, பச்சையான மட்டையை வைப்பது, இதுவும் நம்முடைய சுன்னத்துவல் ஜமாத்துக்காரர்களிடத்திலே ஆகுமாக்கப்பட்டிருக்கிறது. ஃபத்துல் மொயீனிலே சொல்லியிருக்கிறார்கள், வயுசன்னு வலு ஜரீதத்தின் ஹதுரா அலல் கபரி லில் இத்திபாயி வலி அன்னஹு யுஹஃபஃபு அன்ஹு பிபரக்கத்தி தஸ்பீஹிஹா வகீஸ பிஹா மா உதீத மின் தரஹி நஹவி ரைஹானிர் ரத்தபி வயஹ்ருமு அஹது ஷையின் மின்ஹா மா லம் யைபஸா. அதாவது கபர்களின் மீது பச்சையாக இருக்கக்கூடிய மட்டையை வைப்பது சுன்னத்தாக ஆக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னார். இந்த அடிப்படை தான் நம்ம மையத்தை அடக்கணும்னு தென்னை மரத்துடைய பட்டை மட்டையை என்ன செய்கிறோம், கபூர்லேயே என்ன செய்கிறோம், தலை மாட்டிலையும் கால் மாட்டிலையும் வைக்கிறோம். இது நபிகள் நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தார்கள். ஒரு சமயம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கபரின் அருகாமையிலே பார்க்கும்போது ரெண்டு கபர்கள் வேதனை செய்யப்படுவதை அறிகிறார்கள். அவர் சொல்லுகிறார்கள், இந்த ரெண்டு கபராளிகளும் வேதனை செய்யப்படுகிறார்கள் என்று சொல்லி ஈச்ச மரத்தினுடைய ஈரமாக இருக்கக்கூடிய மட்டையை கொண்டு வந்து அதை ரெண்டா பிளந்து ரெண்டுடைய கபர்களையும் வைக்கிறார்கள். இது பச்சையாக இருக்கும் போதெல்லாம் அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்து கொண்டிருக்கிறது. இது காயிறது வரை அவர்களுக்கு அந்த பரக்கத்து கிடைத்து கொண்டே இருக்குகிறது, வேதனை குறையப்படுகிறது என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அப்போ அதை தான் இங்கே சொல்கிறாங்க, லில் இத்திபாய் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தார்கள் அல்லவா, அதை துயர்ந்து இப்படி பச்சையான மட்டையை வைப்பது சுன்னத்தாக ஆக்கப்படுகிறது. இதிலிருந்து கியாஸ் ஒழுங்குபடுத்துவது என்னவென்று சொன்னால், நம்முடைய நாட்டிலே வழக்கமாக இருக்கிறது பூ போடுவது. ரைஹானுர் ரத்தப், ஈரமான பூ இருக்குகிறது, அந்த கபர்கள் மீது போடுவதும் சுன்னத்தான ஒரு காரியமாக இருந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னார்கள். இன்னும் அவர்கள் சொல்கிறார்கள், அது காய்வதற்கு முன்னாலே அதை எடுப்பதற்குகிறது, அது ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. ஏன் அந்த பூக்கள் பச்சையாக இருக்கக்கூடியவைகளெல்லாம் தஸ்பீஹ் செய்து கொண்டிருக்கிறது. அந்த தஸ்பீஹை செய்கிறதை நாம் எடுப்பதற்குகிறதே, இது ஹராமாக்கப்பட்டதாக இருக்கிறது, அவர்களுக்கு கொடுக்கப்பட்டு போச்சுது. அது வக்குஃபு வக்குஃபு செய்யப்பட்டதாக இருந்தாலும் காய்வதற்கு முன்னாலே எடுப்பதற்குகிறதே, அது ஹராமாக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னார்கள். நம்முடைய நாட்டிலையும் அந்த பூக்களை கொண்டு போடுகிறோம். ஆனால் அது பச்சையாக இருக்கக்கூடிய நேரத்திலே எடுக்கக்கூடாது, காய்ந்த பிறகு நாம் எடுத்துக்கொள்ளலாம். அப்ப காய்ந்த பூக்களை எடுத்துக்கொள்ள வேண்டும், பசுமையான பூக்களாக எடுக்க வேண்டும் என்று சொன்னால் நாம கபரில் கொண்டு போட்டு நாம போட்ட பூவைத்தான் எடுக்க வேண்டும். அடுத்தவர்கள் போட்ட பூ இருக்குது, அந்த கபராளிக்கு அது சொந்தமாகி விடுகிறது. அப்ப அவங்களுக்கு தஸ்பீஹ் செய்து அதனாலே அவர்களுக்கு பலன் கிடைத்து கொண்டு இருக்கக்கூடியதை நாம் கெடுப்பது போல் ஆகிறதா தான் நம்முடைய ஃபத்துன்மையிலே சொல்லியிருக்கிறார்கள், இது ஹராமாக ஆக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னார்கள். அப்ப இந்த அடிப்படையிலே பார்க்கக்கூடிய நேரத்தில் பூக்களை கபர்கள் மீது போடுவது அதுவும் நமக்கு சுன்னத்தான ஒரு அமலாக இருந்து கொண்டிருக்கிறது.
அதே மாதிரி அந்த கபர்களுக்கு போர்வை போத்துவதற்கிறது, இதுவும் சுன்னத்தாக இருந்து கொண்டிருக்கிறது. சில கிரந்தங்களிலே இது மக்ரூஹ் என்றும் ஹராம் என்றும் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் மற்ற கிதாபுகளிலே சொல்லியிருக்கிறார்கள், கரிஹ பாதுல் ஃபுகஹாயி வல் சுதூரி வல் அமாயிமி வஸ்ஸியாபி அலா குபூரி சாலிஹீன் வல் அவுலியாயி. அவுலியாக்கள் சாலிஹினுடைய கபர்கள் மீது திரைகளை, அதாவது போர்வைகளை போர்த்துவது, அதன் மீது தலப்பாகையை வைப்பது, ஆடைகளை வைப்பது, இதையெல்லாம் மக்ரூஹ் என்று சில ஃபுகஹாக்கள் சொல்லியிருக்கிறார்கள். வலாக்கின் நஹனு நகூலு, நாம் இப்போது சொல்கிறோம் என்றாலும் நாம் சொல்கிறோம், இதா கஸத பிஹி தஅலீம ஃபீ உயூனில் ஆம்மதி, பொதுமக்களுடைய கண் பார்வையிலே அது ஒரு பெரியாருடைய கபூர் என்று காட்டுவது என்ற நோக்கம் இருக்குமையானால், அந்த மரியாதை செய்ய வேண்டும் என்ற நோக்கம் இருக்குமையானால் அது ஜாயிஸாக இருந்து கொண்டிருக்கிறது. இன்னுவலி ஜல்வில் ஹுஷூஇ வல் அதபி லில் காஃபிலீன ஸாயிரீன், ஜியாரத்து செய்யக்கூடிய மறுமையை மறந்து ஜியாரத்து செய்யக்கூடியவர்களுக்கு அதபுக்காக வேண்டியும், இன்னும் அவருடைய உள்ளத்திலே பயபக்தியை இழுத்து கொண்டு வருவதற்காக வேண்டி அதை போர்வை போர்த்தினால் அது வஹுவ ஜாயிசுன் லிஅன்னல் அமால பின்னியாத், அமல்களெல்லாம் நிய்யத்தை பொறுத்து தான் இருக்கிறது. வ இன்கான பிதஅத்தன், அது பிதஅத்தாக இருந்தாலும் நாம் என்ன சொல்கிறோம், இந்த காலத்திலே அது முக்கியத்துவமாக இருந்து கொண்டிருக்கிறது என்று சொல்கிறோம் என்று கஷ்ஃபுன் நூர் அன் அஸ்ஹாபில் குபூர் என்று சொல்லக்கூடிய கிதாபிலே உஸ்தாத் அப்துல் கனியின் நாபிலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ரத்துல் முஹத்தாரிலே ஃபி ஃபஸ்லில் லுபுசி என்ற பாடத்திலே அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதே போல ரூஹுல் பயானிலேயும் இரண்டாம் பாகத்திலே நானூற்றி எண்பத்தி ஏழாவது பக்கத்திலே சொல்லியிருக்கிறார்கள். அப்ப இந்த அடிப்படையிலே தான் கபர்களுக்கெல்லாம் போர்வை போடுகிறது. எல்லா கபருக்கும் போட சொல்ல இல்லை. அவுலியாக்கள், நாதாக்கள், ஷேகுமார்களுடைய கபர்களுக்கு போடும்போது இது ஒரு பெரியாருடைய கபரு என்று மனசிலே என்ன செய்து நமக்கு ஒரு மரியாதையும் கண்ணியமும் வருகிறது. அப்போ அதை பார்த்த நேரத்திலே ஒரு மனுஷனுக்கு இதை ஜியாரத்து செய்ய வேண்டிய ஏதோ ஒரு பெரியார் என்று நம்ம நினைக்கிறோம். ஆனால் சில பேர் கேட்பார்கள், கபராளிகளுக்கு என்ன குளிரா வந்து விட்டது போரை வைத்து போத்துறீர்கள் என்று சொல்லி. ஆனால் நாம கேட்கிறோம், அல்லாஹ்வுக்கு கூட குளிர் வந்திருக்கிறதான்னு கேட்போம். காபத்துல்லாவுக்கு என்ன செய்யப்பட்டதற்கு போர்வை போத்திருக்கிறாங்களே, அதுலேயும் போர்வை இருக்கிற ரொம்ப கனமான போர்வை, ஒரு குளிர் கூட போகாது. அப்போ அல்லாவுக்கும் என்ன செய்ய, அல்லாவுடைய பைத்துல்லாவுக்கும் குளிர் வர்றதா இருந்தா நம்ம அவுலியாக்களுக்கும் குளிர் வந்தது பற்றி பரவாயில்லை தானே. அப்போ காபத்துல்லாவை கண்ணியப்படுத்துவதற்காக வேண்டி நபிகள் நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலும் அவர்களுக்கு முன்னாலேயே இருந்தே அது போர்த்தப்பட்டு வருகிறது. ஏன் என்று சொன்னால் அது ஒரு கண்ணியத்திற்காக, மரியாதைக்காக போர்த்தப்பட்டு வருகிறது. அப்ப அதே அடிப்படையிலே தான் அவுலியாக்களுடைய கபர்களுக்கும் போர்வைகள் போர்த்தப்படுகிறது. அது ஆகமாக்கப்பட்டதாக இருந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்ப அந்த அடிப்படையிலே கபர்களை போர்வை போர்த்தக்கூடாது என்று சொல்லக்கூடியவருடைய கபர்களை பார்க்கும்போது தூசி பிடித்து கிடக்கிறது. பெரிய பெரிய தலைவர்கள் என்று போற்றுகிறார்கள். tableeg ஜமாத்தினுடைய தலைவர் இல்யாஸ் என்று சொல்கிறார்கள். அவருடைய கபரை பார்த்தா இருட்டடைஞ்சு கிடக்கிறது. ஒரு போர்வையும் இல்லை, ஒரு விளக்கும் இல்லை, ஒரு குப்பை போடக்கூடிய இடமாக அல்லாஹ் அமைத்து கொடுத்திருக்கிறார். இவ சமீபத்திலே வந்த ஒரு செய்தி, அஷ்ரஃப் அலி தானியுடைய கபரையும் கூட அந்த மாற்று மதத்தினர்கள் உடைத்து எரி